ஹாய், நான் உங்களோட மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது மடப்புரம் காளி கோவிலை பற்றி நான் நிறைய பதிவுகள் போட்டுன்னு இருக்கேன்ப்பா. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்கா, மாமி நான் எப்படி அந்த கோவிலுக்கு போகிறது, நான் என்ன பண்ணுறது, அது எல்லார்கிட்டையும் நான் வீடியோவில் நிறைய பேர் சொல்கிறேங்க. தெரியாதவா என்னோட வீடியோ Madurai Mala யூடியூப் சேனலில் போய் நீங்கள் பார்த்தேன்னாக்கா தெரியும். ஏன்னா இந்த பக்கம் வந்துட்டு மதுரையை காப்பாற்றுறதுக்காக மீனாட்சி அவதாரம் எடுத்து இந்த பக்கம் ஃபுல்லாக அவள் காப்பாற்றுறா. அந்த பக்கத்தில் காளி அவதாரம் எடுத்து மடப்புரம் அந்த பக்கம் ஃபுல்லாக அவள் காப்பாற்றுறா. ஓவராலாக மதுரையை காப்பாற்றுவதற்காக இரண்டு அவதாரம் எடுத்து அவள் வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கா. அதாவது இப்போ நம்ம குழந்தைகள் அழுதா நம்மளால் தாங்க முடியாது. அப்படியே போட்டு என்ன காரியம் இருந்தாலும் அதை போட்டு ஓடி வந்து குழந்தைய தூக்கிடுவோம் பத்தியாலா. அந்த மாதிரி தான் அவள் பாதத்துக்கிட்ட போய் நீங்கள் கண்ணீர் விட்டு அழுது வேண்டின்றேன்னா சத்தியமான முறையில் இது உண்மை. நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எனக்கு தெரிஞ்சவா எல்லாரும் சொல்கிறக்கா, இங்கே போனவா எல்லாருமே மாமி நீ சொல்லிட்டு நான் போனேன் மாமி, எனக்கு உடனே நல்லது நடந்துடுத்து அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறக்கா. அண்ட் அஃப்கோர்ஸ் 1-2 பேர் மாமி போயிட்டு வந்தேன், பட் எனக்கு ஒரு திருப்பமும் இல்லை அந்த மாதிரியும் சொல்கிறக்கா. ஒரு சில பேருக்கு வந்துட்டு உடனே நடக்காதுப்பா, அவ அவ கர்ம பலனும் இருக்குது இல்லையா. ஸோ நம்ம பண்ணின பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரியும் நடக்கும். அந்த நேரம் கூடி வரும். அப்போ வரும்போது சந்தோஷமாக இருக்கும். கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் கண்டிப்பான முறையில் நல்லது 100% நடக்கும். நான் அதுவும் சொல்கிறேன், ஐஸ்வர்யம் தான். நிறைய பேர் என்ன சொல்கிறக்கா, பணங்காசு இல்லைன்னு தான் நிறையா பிரச்சனை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கா. நான் அதனால தான் நான் சொன்னேன், நீங்கள் எத்தனை காசு கொண்டு போனாலும் நீங்கள் உண்டியலில் போடாதீங்கோ, அவள் பாதத்தில் வச்சுட்டு அவள்கிட்டேருந்து 2 ரூபா 1 ரூபா காயினை வாங்கின்னு வந்து உங்கள் ஆற்று பீரோவில் வைங்கோ அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி செஞ்சவாளும் நிறைய பேர் சொல்லியிருக்கா, மாமி இப்போ வரைக்கும் எனக்கு பணத்தட்டுப்பாடு வரவே இல்லை. ஓஹோஹோன்னு கொட்டாட்டியும் கண்டிப்பான முறையில் பணத்தட்டுப்பாடு இருக்கவே இருக்காது. ஏன்னா அதை நான் வந்துட்டு இந்த செகண்ட் வரைக்கும் நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் அதை. ஏன்னா எத்தனையோ நாளைக்கு காசு பணம் இல்லாமல் நான்லாம் கஷ்டப்பட்டிருக்கேன்ப்பா, சத்தியமாக நான் சொல்கிறேன். இப்போல்லாம் ஆண்டவன் புண்ணியத்தில் ஓஹோஹோன்னு இல்லாட்டி ஓரளவுக்கு கடன் இல்லாமல் அவ நன்னா ஆண்டவன் புண்ணியத்தில் நன்னா வச்சுருக்கா. அவ நம்ம பெரிய ஆளுங்களை பார்த்து பொறாமப்படப்படாதுப்பா. நமக்கு இருக்கிறது இந்த அளவுக்கு நம்மளை வச்சிருக்கானே நினச்சி சந்தோஷப்பட்டா நம்ம தான் பணக்காரா உலகத்திலேயே. ஏன்னா நமக்கு மேலே வந்துட்டு அவள்கிட்ட கார் இருக்குது, சொந்த பெரிய வீடு இருக்குது, பங்களா இருக்குது அப்படிலாம் நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தால் இல்லை இல்லை இல்லைங்கிற ஃபீல் மட்டும்தான் இருக்கும். நம்மள ஆண்டவன் இந்த மட்டும் கடன் இல்லாமல் வச்சுருக்கானே நினச்சிக்கிட்டா அந்த திருப்தியே வேற இல்லையா. ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்னக்கின்றேன்னா நீங்கள் தான் பணக்காரா. ஸோ அதனால அவள்கிட்ட போய் நன்னா வேண்டிண்டு ஒரே ஒரு நாள் அவள் பாதத்தில் போய் நீங்கள் உட்காந்து அழுதுட்டு வந்தேன்னா விதின் எ மந்த், ஒரு மாதத்துக்குள்ளே கண்டிப்பான முறையில் நல்லது 100% நடக்கும். இது நான் வந்துட்டு 200% நான் கேரண்டி சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் சொல்லிருக்கா, 15-16 வருஷமாக நிறைவேறாத காரியங்கள் எல்லாம் மாமி நீ சொல்லி நான் போனேன் எனக்கு நிறைவேறிடுத்து அப்படின்னு சொல்லிருக்கா. நான் ஆல்ரெடி சொல்லிருக்கேன், அபுதாபியிலேருந்து வந்தா சவுதி அரேபியாலேருந்து இங்கே வந்து எங்கள் ஆத்துக்கு வந்துட்டு கோவிலுக்கு போயிட்டு போனான். அவள் காரியம் நிறைவேறிடுத்துன்னு சொல்லிட்டு அவள் ஃபோன் பண்ணிட்டா. திரும்பியும் நான் வருவேன் மாமி, வந்தால் உங்கள் ஆத்துக்கு வந்துட்டு கோவிலை பார்த்துட்டு போவேன் அப்படின்னு சொல்லிருக்கா. ஏன்னா நம்பிக்கைங்கிறது வாழ்க்கையில் கண்டிப்பான முறையில் வேண்டும். நம்பிக்கை இருந்தால்தான் நடக்கும். உன்னை நம்பி நான் கொடுத்துட்டேன் இந்த காரியத்தை, நீ பார்த்துக்கோ அப்படின்னா கண்டிப்பாக அவள் பார்த்துப்பா. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் வேண்டிட்டு இருக்கேன். நான் உன்னோட பொண்ணு, என் பொண்ணு கல்யாணம், உன் பேத்தி கல்யாணத்தை நீ பார்த்துக்கோ அப்படி தான் நான் நடந்துட்டு இருந்தேன். அவள் அழகாக ரொம்ப அழகாக கல்யாணம் பண்ணி வச்ச ஆண்ட புண்ணியத்தில் அது அப்புறம் நல்ல குழந்தைக்கு 5 மாதம் ஆயிடுத்து, குழந்தையும் பிறந்தாச்சு. பொண்ணு குழந்தை தான் பிறந்திருக்குன்னா அதுதான் என்ன வேண்டிட்டு தான் நீயே தான் பிறந்திருக்க. நான் அப்படி தான் வேண்டிட்டு இருக்கேன். உனக்கு வந்துட்டு என் கையால் வளர்க்கணும், நான் தூக்கி வச்சுக்கணும்னு நீ ஆசைப்படுற, அதனால நீ என் இடுப்பில் வந்து உக்காந்துக்கணும்னு நீ ஆசைப்படுற, அதனால தான் நீ குழந்தையா வந்து பிறந்திருக்க. அந்த மாதிரி தான் நான் என்னைக்குன்னு இருக்கேன்ப்பா. ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே நல்ல விதமாகவே நினச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பான முறையில் நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி சாத்துங்கோ, நன்னா வேண்டிக்கோங்கோ. 100% உன் தள்ளி இருக்கிறவா உன் கோவிலுக்கு அழைச்சிக்கோன்னு வேண்டிக்கோங்கோ, கண்டிப்பான முறையில் நடக்கும். ஜெய் மகாகாளியே சரணம். நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, கண்டிப்பான முறையில் நிறைவு.